வணக்க நண்பர்களே, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் கோவில்பாளையம் பகுதியை சேர்ந்தவங்க பெயர் தான் யமுனா. இவங்களுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். ஒரே ஒரு தம்பி. தம்பியும் ஸ்கூல் படிக்கிறான். இப்போ யமுனா வந்து பார்த்தீங்கன்னா +2 முடிச்சுட்டு மேற்கொண்டு படிக்க வழி இல்லாமல் தினமும் வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு துணி கடைக்கு. இதையே வழக்கமாக வச்சுருக்காங்க. யமுனா வேலைக்கு போயிட்டு வர்ற சம்பாத்தியத்தில் தான் அந்த குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. தன்னுடைய தம்பியையாவது எப்படியாவது படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு யமுனா முயற்சியை வந்து கைவிடாமல் வேலை செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அம்மாவோ உடம்புக்கு முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்காங்க. எப்பயாவது ஒரு டைம் தான் ஏதாவது ஒரு வேலைக்கு போவாங்க. மற்றபடி அவங்களால பெருசாக எதுவும் சம்பாதிக்க முடியாது. இது மாதிரி தான் அவங்களுடைய தினசரி வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் வழக்கம் போல் ஒரு நாள் நம்ம யமுனா ஸ்கூட்டியை எடுத்துகிட்டு வேலைக்கும் போகிறாங்க. அன்னைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா யமுனாவோட கூட வேலை செய்கிற பொண்ணுக்கு கல்யாண அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கல்யாண அரேஞ்ச்மெண்ட்டுக்கு முன்னாடி ரிசப்ஷன் வைக்கிறதுக்காக அன்னைக்கு ஈவினிங்கே நம்ம யமுனாவை இன்வைட் பண்ணியிருக்காங்க. யமுனாவும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் அந்த ஃபங்க்ஷனை வந்து அட்டன் பண்ணோம். ஈவினிங் தானே ஃபங்க்ஷன், அதனால் நம்ம முதல்ல வேலைக்கு போவோம். வேலைக்கு போயிட்டு வேலையை முடிச்சுட்டு சாயந்தரமாக நம்ம வண்டியிலேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யமுனா தன்னுடைய வண்டியில் முதல்ல வேலைக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலையும் முடிச்சிடுறாங்க. ஈவினிங் ஆகுது. ஈவினிங் கடையை சாத்தினதுக்கு அப்புறம் நேராக ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கும் போகிறாங்க. அங்கே போயிட்டு ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு ஒரு 9:30 மணி வாக்கில் பொள்ளாச்சியிலேருந்து கோவில்பாளையம் வந்துக்கிட்டு இருக்காங்க. கோவில்பாளையம் கிட்டத்தட்ட நெருங்கின உடனே நம்ம யமுனாவோட வண்டி திடுதிப்புன்னு காரணமே இல்லாமல் நின்று போயிடுது. யமுனாவும் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. என்னடா பண்ணுறது, இந்த இடத்துல யாருடா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஊருக்கு கிட்டத்தட்ட வந்துட்டாலும் யாருமே இல்லையே, இந்த ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் நம்ம வண்டியில் நேரத்தில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து வண்டியை நம்பி இருந்தோம். ஆனால் வண்டி இந்த நேரத்தில் நம்மளை கவுத்து விட்டுருச்சு, இந்த டைமில் யார் ஹெல்ப் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலத்துலலாம் பாலியல் வன்கொடுமை நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது இன்றளவும். அது மாதிரி ஏதாவது அசம்பாவியங்கள் நடந்துருமோன்னு சொல்லிட்டு தான் யமுனாவுக்கு பயம். அப்போது அந்த நேரம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் நபர் அந்த வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு கொஞ்சம் பயப்படுது, ஏதாவது செஞ்சிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த முஸ்லீம் நபர் அந்த பொண்ணு கிட்ட வந்த உடனே இந்த பொண்ணு இந்த நேரத்தில் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு புரியாமல் கிட்ட போயிட்டு, ஏம்மா உனக்கு எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நம்ம யமுனா பயந்துக்கிட்டே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படி இருந்தும் அப்புறம் ஏம்மா வண்டியை தள்ளிட்டு இந்த நேரத்தில் போயிட்டுருக்க, நடுராத்திரியாக இருக்குது, ஏதாவது நடந்துட போகுது, நான் வேணா உன் கூட வரட்டுமா, இல்லை வண்டி ஏதாவது சரி பண்ணி தரட்டுமான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு இவர் ஏதாவது தப்பாக நடந்துக்கிட்டால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யமுனாவும் அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா, ஏம்மா நீ வந்து எனக்கு தங்கச்சி மாதிரிம்மா, எனக்கும் உன் வயசில் எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, என்னை பார்த்தா இப்படிலாம் தப்பாக நினைக்காதம்மா, அந்த மாதிரிலாம் நான் பண்ணுற கேரக்டர் கிடையாது, ஒரு நிமிஷம் நீ நான் சொல்கிறத கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கிட்ட கெஞ்சுறாரு. என்னடா அது இவர் வந்து நம்மக்கிட்ட கெஞ்சுறாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் மனசு இறங்கியிருக்குது. சரி வண்டியை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வண்டியை முதல்ல கொடுக்குறாங்க. அவரும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு, ஆனாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அதுக்கப்புறமா உங்கள் வீடு எங்கம்மா இருக்குன்னு சொல்லி வந்து கேட்குறாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் வீடு வந்துடும் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியாம்மா, அப்படின்னா அவன் கூடவே நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல, வந்துட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கினான்னு சொல்லிட்டு வந்து ஹெல்ப் கேட்குறாங்க அந்த முஸ்லீம் நபர்கிட்ட யமுனா. இப்போ யமுனாவும் அந்த முஸ்லீம் நபரும் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட வர்ற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா யமுனாவுக்கு அவர் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. ஏதாவது பண்ணிடுவாரோன்னு சொல்லிட்டு பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. வீட்டை நெருங்கின உடனே தான் யமுனாவுக்கு ஒரு தெளிவே பிறந்தது. ஏன்னா வீட்டுக்கு வெளியில் அவங்க அம்மா ஆல்ரெடி காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஏன் என்னாச்சுன்னு சொல்லிட்டு விவரத்தை கேட்கும்போது, நான் இந்த மாதிரி நைட் டைமில் வண்டி ரிப்பேர் ஆகி தவிச்சிக்கிட்டு இருந்தேன், இவர் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணார், ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. நாங்கள் உங்களை தப்பாக நினச்சிட்டேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னம்மா இருக்குது, பரவாயில்ல, இந்த உலகத்தில் இது நடக்காததா, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் தப்பாக எல்லாரையும் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து வழக்கமாக இந்த பாலியல் துன்புறுத்தல் நம்ம நாட்டில் அதிகமாகவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நீ பயப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் எல்லாரையும் தப்பாக நினைக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீம் நபர் அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த முஸ்லீம் நபரை பற்றி நம்ம எல்லோருக்கும் தெரிவிக்கணும் இந்த விஷயத்தை அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் யமுனா தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான மனிதரை சந்தித்தேன், உண்மையிலுமே அவர் கிரேட் தான், எனக்கு பாதுகாப்பாகவும் வந்தார், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு பாதுகாப்பாக வந்து என் வீடு வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டு போனார், இந்த காலத்துலேயும் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க, பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் பதிவிட்டாங்க. அந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. அந்த முஸ்லீம் நபரை நீங்கள் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம இந்திய நாட்டை பொறுத்தளவு முஸ்லீம் நபர்கள் ஹிந்துவோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதும் ஹிந்து நபர்கள் முஸ்லீம் நபர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதும் அதிகமாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்குது இப்போ வரைக்கும். ஏன் நம்ம தமிழ்நாட்டிலையும் இது அதிகமாக தான் இருக்குது. அது மாதிரி முஸ்லீம் நபர்கள் உண்மையிலுமே கிரேட் தான் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலயமா தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அந்த முஸ்லீம் நபர், அதாவது அந்த பொண்ணை காப்பாற்றி விட்ட அந்த முஸ்லீம் நபருக்கு நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.